நிச்சயமாக தீபிகா, தென்காசி மாவட்டம் இடைகால் பகுதியில் ஒரு பயங்கர கோர விபத்தானது ஏற்பட்டுள்ளது. அதாவது தென்காசி மாவட்டம் தென்காசியிலிருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் நோக்கி செல்லக்கூடிய பேருந்தும் ராஜபாளையத்திலிருந்து எதிரே வந்த தனியார் பேருந்துகள் ஒன்றுக்கொன்று நேராக நேருக்கு நேர் மோதி ஒரு பயங்கர கோர விபத்தானது ஏற்பட்டுள்ளது. இந்த பயங்கர கோர விபத்து ஏற்பட்டதில் நேருக்கு நேர் வந்த தனியார் பேருந்துகள் ஒன்றுக்கொன்று மோதியதில் முழுவதுமாக நொறுங்கி சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் பேருந்தில் பயணித்த பயணிகள் ஏராளமானோர் காயம் ஏற்பட்டுள்ளனர். சுமார் இதுவரை ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அடிபட்ட நிலையில் கை கால்கள் தலை அனைத்தும் உடைந்த நிலையில் தென்காசி அரசு மருத்துவமனையில் தற்போது சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அங்கு இருந்து தனியார் ஆம்புலன்ஸ்கள் மற்றும் அரசு ஆம்புலன்ஸ்கள் என இருபதுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்களில் தன்னார்வலர்களின் உதவிகளுடன் தற்போது அடிபட்டவர்கள் வந்து சிகிச்சைக்காக அடுத்தடுத்து தென்காசி அரசு மருத்துவமனையில் தற்போது அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அந்த வகையில் தற்போது தென்காசி அரசு மருத்துவமனையில் ஒரு ஒரு பயங்கரமான சூழலானது நிலவி வருகிறது. இங்கு ஏராளமானோர் குவிக்கப்பட்டுள்ள நிலையின் காரணமாக அழுகை குரலுடன் தென்காசி அரசு மருத்துவ தலைமை மருத்துவமனையானது தற்போது அதிர்ச்சிகரமான சூழலில் ஏற்பட்டுள்ளது. தற்போது வரை இந்த விபத்தில் பெண்கள் உட்பட சுமார் எட்டு நபர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் தகவல் கிடைத்துள்ளது. இந்த தகவலின் அடிப்படையில் தற்போது அங்கு காவல்துறையினரும் மீட்பு பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது வரை தென்காசி அரசு தலைமை மருத்துவமனையில் பெண்கள் உட்பட சிறுவர்கள், குழந்தைகள் என அனைவரும் பேருந்தில் பயணித்த நிலையில் தற்போது அவர்கள் கை கால்கள் முழுவதுமாக உடைந்தும் தலையில் பயங்கர அடிபட்டும் அவர்கள் தற்போது இங்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது அதன் காரணமாக தற்போது தென்காசி அரசு தலைமை மருத்துவமனைக்கு அவர்களது உறவினர்களும் நேரடியாக பார்த்து ஒரு அழுகை காட்சியானது இங்கு அதிகமாக ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் தென்காசி தற்போது அரசு மருத்துவமனையை பொறுத்தவரை ஒரு அசாதாரணமான சூழலும் நிலவி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது ஏராளமான தன்னார்வலர்கள் தற்போது இந்த மீட்பு பணிகளும் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது காவல்துறையினர் இது குறித்து உரிய விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தீபிகா.